மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கும் ஆனந்தமாக வாழ்வதற்கும் நமக்கு ஒன்று தேவை, ஒரு எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜியை தருவது எது என்று பார்த்தீங்கன்னா தியானம். உங்கள் மனதில் உற்சாகம் இருக்கும், ஆர்வமாக இருப்பீங்க, புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க, ஒரு தெளிவோடு இருப்பீங்க. இந்த முடிவுகள் எடுப்பதற்கு தெளிவான சிந்தனை தேவை, தெளிவான நெறிமுறைகள் தேவை, தெளிவான மனம் தேவை. இந்த மனதையும் நெறிமுறைகளையும் சிந்தனைகளையும் ஒருங்கே தருவது ஒழுங்கான தியானம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒரு மிக முக்கியமான பதிவை பார்க்க போகின்றோம். நண்பர்களே, பெரியவர்களே, வாழ்க்கையில் வாழ்வதற்கும் வெற்றி அடைவதற்கும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கும் ஆனந்தமாக வாழ்வதற்கும் நமக்கு ஒன்று தேவை, ஒரு எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜியை தருவது எது என்று பார்த்தீங்கன்னா தியானம். தியானம் நம்ம எதுக்காக பண்ணணும், ஏன் பண்ணணும்? இப்போ எங்கே திரும்பினாலும் மெடிடேஷன் சம்மந்தப்பட்ட விளம்பரங்கள், மெடிடேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்கள் அதிகமாக வருது. கடவுளை பார்க்க வேணுமா, இல்லை சித்தர்களை பார்க்க வேண்டுமா, இல்லை உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் நடைபெற வேண்டுமா, இந்த தியானத்தை கற்றுக்கொள்ளுங்கள், அந்த தியானத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று நிறைய பதிவுகள் வருது. நாம் அதுக்குள்ளே போகலை. ஆனால் தியானம் எதுக்கு செய்ய வேண்டும், முதல்ல தியானம் என்றால் என்ன அப்படிங்கிறத ஒரு எளிமையான பதிவாக நம்ம இந்த பதிவை பார்ப்போம். தியானம் என்பது ஒரு நினைவுத்திறன். தியானம் என்பது ஒரு ஆன்மீகம் மட்டும் கிடையாது, ஆனந்தத்தை தரக்கூடியது தியானம். தியானத்துக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. நான் சொல்றது ஒன்றையே நினைவு வைத்து கொண்டிருப்பதுக்கு மற்றொரு பெயர் தியானம். இப்போ தியானம் அனைத்து மக்களுமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, யாரும் பண்ணாமல் இல்லை. கண்ணை மூடி ஆசனம் உக்காந்து அமைதியாக உட்காந்துருந்தா மட்டுமே தியானம் கிடையாது. இன்று அனைவருமே தியான பயிற்சியை தெரிந்தோ தெரியாமலேயோ தியானத்தோட தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கே தெரியல, நம்ம தியானம் பண்ணுறங்கிறதே அவங்களுக்கு தெரியாத வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரிடத்திலும் இன்று தியானம் உள்ளது, அனைத்து மக்களிடத்திலும் தியானம் உள்ளது. அப்போ இங்கே தியானத்தை தனித்து காண வேண்டிய அர்த்தம் இல்லை. தியானத்தோடு தான் ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவன் தேடல் தான் வேறுபாடுகள் அடைகிறதே தவிர தியானம் ஒன்றுதான்.
வேலையை நோக்கி அவன் சிந்தனை ஒரே செயலை ஒரே சிந்தனையும் செயலையும் செய்து கொண்டிருந்தாலும் அதற்கு பெயரும் தியானம்தான். கடவுளை காண வேண்டும் என்று கண்ணை மூடி ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தாலும் தியானம்தான். தன் ஆர்வத்தை, அதாவது தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய வாழ்க்கையில உயர்ந்த நோக்கத்தை ஒருவன் நினைத்து கொண்டு அதை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பதும் தியானம்தான். அப்ப தியானம் அனைவரிடத்திலுமே உள்ளது. அந்த ஒரு சிலருக்கு தியானம் மகிழ்ச்சியை தருகிறது, ஒரு சிலருக்கு தியானம் வெறுப்பை தருகிறது, இன்னொருவருக்கு உற்சாகத்தை தருகிறது, மற்றவருக்கு உற்சாகம் இன்மையை தருகின்றது. ஒருவருக்கு தெளிவாக தியானம் செய்கின்றார், ஒருவருக்கு தெளிவற்ற தன்மையாக தியானம் செய்கின்றார். தியானம் செய்தால் அனைவரும் தியானத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற உண்மையை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு. கடவுளை காண்பதற்கு மட்டும் கிடையாது தியானம், பெரிய சக்திகளை அடைய வேண்டும் என்பதற்கு மட்டும் கிடையாது தியானம். அதையெல்லாம் தாண்டி நாம் ஆனந்தமாக வாழ்வதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் மகிழ்ச்சி அடைவதற்கும் நமக்கு கிடைத்த பெறுவதற்கு அரிய ஒரு வாழ்க்கையான இந்த மனித வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு கற்றுக்கக்கூடிய விஷயத்துக்கு பேர் தான் தியானம். நிறைய இருக்குது இந்த பிரபஞ்சத்தில் ரகசியங்கள் எண்ணற்றது இருக்குது. முதல்ல நமக்குள்ள என்னென்ன ரகசியங்கள் இருக்கிறது தெரிந்து கொள்வதும் தியானம்தான். நாம் தியான பயிற்சிகளை முறையாக செய்தால், நாம் ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நான் சொல்றேன், எங்கேயுமே தியானம் புதிதாக ஒன்று இல்லை. அது ஏற்கனவே உங்களுடன் இயக்கத்திலே இருந்து கொண்டிருக்கிறது பேர் தான் தியானம். ஏற்கனவே எல்லோரும் தியானத்தை பண்ணி கொண்டு தான் இருக்கிறார்கள், தெரிந்தோ தெரியாமலோ பண்ணி கொண்டு தான் இருக்கிறார்கள். இன்னும் அதை சரிவர தியானம் செய்தால் முதல்ல மனதில் இருக்கக்கூடிய கவலை முடிச்சுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வெளிவரும். உங்களுக்கு தெரியாது. நீங்கள் தியானத்தினுடைய நுட்பம், தியானத்தை முழுமையாக ஒரு சரியாக சரிசமமாக செய்து கொண்டே வந்தீர்கள் என்றால் ஆனந்தத்தை நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே, நீங்கள் வாழும் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே, நீங்கள் உண்ணும் உணவில் கொண்டே நீங்கள் ஆனந்தத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி கொள்ள முடியும். ஆனந்தத்தை அடைய முடியும். ஆனந்தமாக வாழ முடியும். ஆனந்தமாக வாழ்வதற்கு தியானத்தை சரியாக செய்ய வேண்டும். எல்லோரும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறோம், எல்லோரும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் இந்த நடப்பதில் நான் நிறைய சூட்சமங்கள் இருக்கிறது. கால் வலியே தெரியாமல் நடக்கலாம். திருவண்ணாமலையிலே கிரிவலம் சொல்றவர்கள் எல்லாம் கால்வலி கால்வலிங்கிறாங்க. ஆனால் அந்த தியானத்தை சரியாக கையாண்டால் கால்வலி இல்லாமலே நாம் திருவண்ணாமலையிலே நடக்கலாம். அதுபோலதான் நிறைய மகான்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள், யோகிகள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இது எல்லா மக்களுக்கும் உரியது தியானம். இது தியானத்திற்கு ஜாதியோ மதமோ மொழியோ முக்கியம் கிடையாது. நான் திரும்பியும் சொல்கிறேன், என்னுடைய பதிவுகளை திரும்ப திரும்ப கேளுங்க. அனைவரும் தியானம் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். ஒருவர் கடவுளை தேடுகிறார், ஒருவர் தன்னை தேடுகின்றார், ஒருவர் வேலையை தேடுகின்றார், ஒருவர் காதலியை தேடிக்கொண்டிருக்கிறார், ஒருவர் பெரிய பதவியை தேடிக்கொண்டிருக்கிறார், ஒருவர் பெரிய வருமானத்தை தேடிக்கொண்டிருக்கிறார், ஒருவர் புகழை தேடிக்கொண்டிருக்கிறார். அனைத்துமே ஒரு தேடுதல். தேடுதல் is equal தியானம். அந்த தியானத்தை இன்னும் முறையாக சரியான முறையில் தடைகளை எல்லாம் விளக்குவது எப்படி அப்படின்னு நம்ம தெரிந்து தியானம் செய்தால் நமக்கு யோகம் நிச்சயம். இந்த யோகத்திற்கு அடிப்படை தியானம். இப்போ அந்த காலத்தை தியானம் பண்ணாங்களா அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு வரும். எல்லா மக்களுமே எந்த காலமாக இருந்தாலும் தியானம்னு தெரியாமலே தியானம் செய்து வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த தியானத்தை சரியாக செய்யும் பொழுது உங்கள் மனதில் உற்சாகம் இருக்கும், ஆர்வமாக இருப்பீங்க, புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க, ஒரு தெளிவோடு இருப்பீங்க, திடமாக இருப்பீங்க. இந்த தியானம் எதுக்கு சரியாக பண்ணணும் என்றால், வாழ்க்கையில் முடிவுகள் நம்ம நிறையா எடுத்துகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செஞ்சிருக்கோம்னா முடிவுகளை எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். இந்த முடிவுகள் எடுப்பதற்கு தெளிவான சிந்தனை தேவை, தெளிவான நெறிமுறைகள் தேவை, தெளிவான மனம் தேவை. இந்த மனதையும் நெறிமுறைகளையும் சிந்தனைகளையும் ஒருங்கே தருவது ஒழுங்கான தியானம், மகிழ்ச்சியான தியானம். அந்த தியானத்தை நாம் செய்தால் என்றால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கிறதுக்கும் தீயது நடக்கிறதற்கும் ஒரு பெரிய விஷயம் என்றால் முடிவு. அந்த முடிவை நாம் சரியாக எடுப்பதற்கு தியானம் கை கொடுக்கும். இந்த தியானத்தை சரியான முறையில் செய்யுங்கள், வெற்றிகள் நிச்சயம். இந்த தியானத்தினுடைய நிறைய பதிவுகளை நாம் இன்று இனி அடிக்கடி தியானத்தை பற்றியான சப்ஜெக்ட் நாம் கொடுக்க போகின்றோம். தியானம் அனைவருக்கும் உரித்தான ஒன்று, அனைவரும் செய்ய வேண்டிய ஒன்று. நாம் நமக்குள்ள இருக்கின்ற நம்ம தெரியாத தியானத்தை தெரிந்து கொண்டு விட்டால் நமக்கு வாழ்க்கை மிக எளிது, யோகம் மிக எளிது, பணம் சம்பாதித்தல் மிக எளிது, ஆரோக்கியமாக வாழ்தல் எளிது, அதை தாண்டி ஆனந்தமாக வாழ்வது அதைவிட மிக எளிது. இப்பொழுது சரியான தியானத்தை செய்ய வேண்டும். அப்ப இந்த பதிவின் நோக்கம் உங்களுக்குள் என்ன நடக்கிறது என்பதை அப்படியே கவனமாக பார்த்து கொண்டிருங்கள். என்னுடைய பதிவை திரும்ப திரும்ப கேளுங்கள். நிச்சயமாக தியானத்திற்கான விளக்கம் கிடைக்கும். தியானத்துக்கான தொடர் பதிவுகள் எல்லாம் இனி நான் தர உள்ளேன். எல்லோரும் தியானம் கற்றுக்கொள்ள வேண்டும். தியானத்துடன் சரியான தியானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். தியானத்தோடு நல் தியானத்தோடு வாழ வேண்டும், ஆனந்தமாக வாழ வேண்டும். இந்த மனித வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டு அதனுடைய பயணித்து ஆன்மீகத்துக்குள்ளரையும் கடவுள் தன்மையும் நாம் எப்படி பெருகிக் கொள்வது, கடவுளை காணும் வழிகள், கடவுளோடு வாழும் வழிகள், கடவுள் தன்மையை அடையும் வழிகள், கடவுளோடு நாம் எப்படி பேசும் மொழிகள் அனைத்துமே தியானத்தில் உள்ளது. அதை சரியாக செய்யும் பட்சத்தில் தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். நன்றி, வணக்கம்.